அப்படி இருந்தாலும் எந்த ஆண்டு கொண்டா இருக்க முடியாத நாகலோகத்தை ஆண்டு முடியாத என் நந்திரிக்கு நாகராஜனுக்கும் நலமா பிறந்திருக்க முடியாது. என் பெயரோ நாகக்கு ஒளிவேனு சொல்வதாக கண்ணி இப்படி பிறந்து நலமா வளர்ந்த இடத்துல கருத்து உருவம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
நாகக்கண்ணி
வீமாட்சி ஓடி வந்து வைத்தார் அம்மா. அவர் மனைக்கு வேணும் தந்திரித்து உரைத்தார் அம்மா. அப்ப உரைத்தார் அந்த வீமாட்சி சொல்ல முடியாதவரே. அப்பா அம்மா, உனக்கேற்ற ஆடவர் நான் கிடையாது.
அம்மா நான் கிடையாது.
இதை உனக்கேற்ற ஆடவர் ஒரு நாள் தினத்தை வந்து கொண்டிருப்பார். அவரை வணங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு தெரிவித்த உடனே அவர் அவர்கள் சென்று விட்டார். சில காலம் வரை இருந்து அப்பொழுது
சென்று விட்டார். சைலன்ஸ். உக்காரு உக்காரு வாயா உக்காருயா.
சிலகாலம் ஓடி வந்து சிலகாலம் சென்று ஒரு சங்கராக ஓடி வந்தார் அம்மா. சங்கமனாக ஓடி வந்த உடனே அப்ப நான் பார்த்தேன். அவரை பார்த்த உடனே தாங்கள் யார் என்று நந்தவனத்தை ஆடி பாடி கொண்டிருந்தோம். அப்ப தாங்கள் யார் என்று விட்ட உடனே நான் தான் இவர் நடுபிறந்தவர் இருக்கப்படியான அர்ஜுன் தெரிவித்தார் அம்மா. அப்ப சங்கமனாக ஓடி வந்தார். சங்கமனாக வருமே காரணம் கேட்ட உடனே நான் இப்ப தீர்த்த
உக்காரு உக்காரு உக்காரு. சைலன்ஸ் சைலன்ஸ்.
தீர்த்த யாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆமா,
அவர் தீர்த்தையா சென்று விட்டுக் கொண்டிருந்தாலும் உங்கள் மேல் ஆசைப்பட்டு விட்டு தெரிவித்தேன். அப்புறம் ஆசைப்பட்டு விடுந்தேன் என் மனைவி மணக்க தெரிவித்தேன். என் தந்திரத்தை ஒரு தப்பா எனக்கு தாரவர் கிடைத்து விட்டார். மணந்தால் இவர் மணக்க வேண்டும், இல்லை என்றால் நான் இறந்து விட்டு தெரிவித்த உடனே தந்தை பார்த்தாரு.
அழைக்க வேண்டும்.
சங்கமனாக கூடி வந்த ஆனால் அச்சுபூதி பார்த்தேன். இருவரும் கூடி கலந்து அப்போ திருமணத்தை முடித்து வந்தார் தந்தை ஆபட்டவர். திருமணத்தை முடித்த உடனே எங்கள் இருவரும் கூடி கலந்து ஈண்டெடுத்த பிள்ளையா இருக்க ஒரே ஒரு பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை, பண்பான பிள்ளை, பாசமான பிள்ளையா இருக்க அரவபாலம் துணியா பிள்ளை என்று எடுத்து அம்மா.
இல்லை, அரவபாலன்
ஆமா, இப்படி அரவபால பிள்ளை என்று எடுத்த உடனே அதோடு விட்டுவிட்டு சென்றபடியாக ஆண்டவர் இதுவரைக்கும் என்ன வந்து பார்த்தது கிடையாது.
கிடையாது.
செய்யாத குடும்ப சூழலாம் செய்து, செய்யாத குடும்பம் செய்து இதை இருக்கவே துரியனாபத்தவனு செய்து சுத்தினால் அவர் ராஜாக்களும் வனத்துக்கு சென்று விட்டார் அம்மா.
செய்தி
அவர் வனத்திலிருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
நான் நாகலோகத்தில் பிள்ளை வைத்திருந்து நலமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலேயே பிள்ளையை பார்க்க வேண்டும். காலமோ பொன்பாடுறது, நேரமாவிட்டது.
ஆமா,
அதுக்கு முன்னதாகவே இதை மன்மத சுவாமி இருக்கின்றார். மன்மத சுவாமி வணங்கி வணக்கம். உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட, உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட.
தேவானாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட
தெய்வமில்லை தன்னை விட.
பாவி என்ன என் படைத்தான் படமுடிய துயர் போடுத்தான்.
பாவி என்னை படைத்தாய் பரமுடிய துயர்
கோவிந்தா உன்மையற்று ஜீவ கோடிய
கோடியே
ஐயா கோவிந்தா உன்மையற்று ஜீவ கோடிய பொய் கூத்தாடுறோம் குடும்ப தந்தை கூட்டா விருந்தாடிய
கூட்டம் விருந்தாளியே
மூவாது நான் இறந்த பொருள் தேடிய ஐயா முடிந்த பின்னால் முடியாதப்பா நாராயண வரமருள்.
தேவநாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட பாவியனை படைத்தாய் பரமுடியாத
ஐயா பாட்டில்லாத மாடு மேய்த்த பரம்பொருள், ஐயா பாட்டில்லாத மாடு மேய்த்த பரம்பொருள், உங்கள் பாதம் தஞ்ச என்பவர்க்கு பரமாபதம் தருபவள் தேடி வரும் மோட்ச உந்தன் திருவருள். ஐயா தீராவினை தீர்க்கும் எங்கள் நாராயண வரமருள். பரபள்ளிக்கும் வாராய் மணி வண்ணனே, ஐயா வரபள்ளிக்கும் வாராய் மணி வண்ணனே, ஐயா வாழ்வள்ளிக்கும் வணக்கத்தை என் வணக்காத என் கண்ணனே, கோபதக்கு துயிலளித்த அண்ணனே, ஐயா கோபதக்கு துயிலளித்த அண்ணன், எங்கள் துணிநாத தென்னு ராம தாவிட்டு கொடி சொன்னனே. வடமொழியா துயர் போடுதான். வா தென்னாட்டுக்கு முன்னாளா இருக்கும் யானை இதோ நல்லா பாலும் சேர்த்திருத்து அமர்ந்து கொண்டிருக்கும் யானை மன்மத சுவாமி. அப்பா காமன் இல்லாத ஊர்லயும் காமன் இல்லாத ஊர் குடியிருக்க கூடாதான்.
ஆமா ஆமா, சாமான் இல்லாத ஊர்ல குடியிருக்கூடாது.
யாரு? ஆமா, அது போல காமன் சொல்லும்படியான மன்மத சுவாமி. இந்த மன்மத சுவாமியாப்பட்டவர் இதை முந்தி முதலாகவே இப்பதான் ஆரம்பிச்சாது. இதுல வந்து சித்திர மாதம் பௌர்ணமி வரைக்கும் இந்த மன்மத சுவாமி தான் ஆடுவோம்.
வரி கண்டிப்பா
ஆமா, பேரு புகழ் பெற்று நலமான வாழ்க்கை பெற வேண்டும் என்று வருடாதோறும் இடைவிடாமல் இதை வணங்க வேண்டும் என்று மன்மத சுவாமி ஏற்படுத்தி மன்மதனை தகனம் செய்து இன்று ஒரு கேளிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏற்படுத்தி ஆமா,
அப்பேற்பட்ட மன்மத சுவாமி பாய்த்திருக்கும் சபையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள், தாய் தந்தமார்கள், கற்றவர், கடந்த அமர்ந்திருக்கும் யாவற்றமானவர்களுக்கும் நம்ம கம்பெனியா இருக்கபடியான இதோ
தூக்கம் வருதா?
அங்கமுத்து நாடகாசான் இதோ வடமருதுரை சேர்ந்த சக்திவேல் நாடக சபா ஓனரா இருக்கபடியான அங்கமுத்து நாடகாசன் வைத்திருக்கும் கழுமரத்தை சேர்ந்த தரணிதரன் சொல்வானார் வைத்திருக்கும் இதை மலையூரை சேர்ந்த மிருதங்க சக்கரவர்த்தி பேர் பெற்றுக் கொண்டிருக்கிறான ஏழு மலை சொல்வானார் வைத்திருக்கும் அகட விகட ராஜன் பேர் பெற்றுக் கொண்டிருக்கிறான இதை கோட்டை மருத்துவ சேர்ந்த குழந்தை வேலனார் வைத்திருக்கும் சாமிக்கும் சபைக்கும் உனக்கு வணக்கம்.
சேர்ந்த அதற்கும் சேர்ந்த வணக்கம்.
நேரம் மாட்டது அமர்ந்து கொண்டிருப்போம். யார் வராங்க பார்க்கணும்.
யார் வராங்கன்னு பார்க்கலாம். அம்மா நாங்க தள்ளாடி தாரிய ஊண்டி இவ தன்னாடி தாரிய ஊண்டி தாய்கிழவி தன்னடந்தாள தாய்கிழவி தன்னடந்தாள கண்ணை தேடி நாங்க எந்த பானுமதி நாங்க எந்த பானுமதி.
யாரப்பா இங்க?
யாரடா தம்பி, யாரடா தம்பி பேர போலாண்டோ?
என்ன பாட்டி மாதிரிலாம் வந்துக்கிறீங்க? என்ன பாட்டி இதெல்லாம்
வேறன்னு சொல்லு. என்னடா என்ன பாட்டிக்கு கடகன்னு ஆடுது?
பூரா ஆடுது பாட்டி இதெல்லாம்.
என்னடா பேர தின்னுற,
ஓ
யாப்பா யா கைன்று
என்னடா பேர தின்னுற?
நானா பிய தின்றேன்.
நல்லா மை கண்ணு கொட்டி ஆட்டம்மா மழை மழை மழைன்னு இருக்கிறடா.
என்ன பிடிச்சி ஆட்டுற ஆட்டுற என்ன பூரா ஆடுது.
ஆமா
தம்பி போலாண்டா
டேய் புள்ளாண்ட இல்ல புள்ளாண்ட.
இல்லண்டா.
ஏடா இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறாங்களே, வயசுல எவ்வளவு ஆட்டம் ஆட்டி இருப்பாங்க அவங்க.
கை வெட்டி விடுறா குசுவு. ஓ வயிற்றுல ஆட்டி இருப்பாங்கல்ல.
ஏடா ஆமா கேள்வி இவ்வளவு ஆட்டம் ஆடுறாங்க. இந்த கேள்வி உடம்பெல்லாம் சும்மா நகை நகன்னு இருக்குது பாருடா.
ஏன்னா என்ன இல்ல இந்த கேள்விக்கு மட்டும் என்னமோ டீ வாட்டி கேட்டுருமே அந்த மாதிரி
ஓ
கேட்டாங்களாடா கேட்டாங்களா?
அந்த பையன் மாதிரி ஆடுது.
பேரா பேரா ஏன் பேரா இதுதானே
தம்பி மாலாத காலம்,
நாக்க உலகம் இதானடா
நாக்க உலகம் இல்ல நாக உலகம்.
இதானா
மாலாத காலம் வா காடு வாவான்னு ஊடும் போன்னு நடக்க முடியாத காலம்.
கூடு போனுதுற.
புள்ளைய பெத்து என்னோட தம்பி நாங்க பல நடுஞ்சோம்.
ஏ
சண்டை குடிச்சு கொடுத்து தெருவுல ஈத்து போட்டு உதைக்குது.
ஒன்னியா
என்னடா பண்றது? ஒரு வேளை சோறம் போட மாட்டேங்குது. சத்தெல்லாம் முடியான்னு தெரியல தம்பி.
தெரியலையா?
அதனால உங்க நாட்டுல நோனி அம்மா இருக்கிறாள
ராணி அம்மா ராணி அம்மா.
என்ன நாக உலகத்தை ஆண்டு வர நம்ம நாகக்கண்ணி இருக்கிறாளா?
டேய்
என்ன இந்த தடி குறைஞ்சு போயிது? ஏன் பாட்டிய?
அது வருது பொட்ட பையா.
அந்த நாகக்கண்ணி இருக்கிறாளா உங்க
டேய்
ஓ
நாணி அம்மா?
உங்க நோனியா மறந்தா 99 பேரு
ராணி அம்மான்னு சொல்லுங்களா?
கேள்வி வந்திருக்கிறாங்க மாலாத
வந்துக்கிறாங்க, கேள்விங்க வந்துக்கிறாங்கன்னு சொல்லு.
ஏன் சொல்லு.
வயசுல. ஏதோ 5 10க்கு வந்து வெளியே அம்மா தாயன்னு நிக்கிறாங்கன்னு உங்க நோனி அம்மாட்ட சத்த சொல்லிட்டு வர தம்பி போலாண்டோம்.
இதே புல்லாண்டன் சொல்லிட்டு கேள்வி, இந்த கேள்வி தான் பூரா ஆடுது.
லூசா போயிடுச்சுனா என்னடா
ஆமா ஏமாட்டிய அந்த வெத்தலை பாக்கு பையில உரல என்ன வச்சுக்கிறியா?
என்ன என்ன என்னது இருக்குது?
உரல உரல
வேணுமா வேணுமா?
ஓ ஏன் காட்ட கொஞ்சம்.
காட்டு இரு.
வாட்டுக்கு வாட்டு
மூத்தர வேற ஒருத்த தாடி சண்டால.
வாட்டுக்கு வருதுடா கண்ணத்து வாட்டுக்கல
இங்க விடாத, எல்லாம் பாக்குறீங்களா காரி முடிஞ்சிருவாங்க மூஞ்சில.
வாட்டுக்கு காணாத.
ஏய் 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 ஏய், இவன் என்ன அங்கேயே உட்காந்து பேசுறான்? ஏன் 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 ஏன்
வயசான காலத்துல முடியலடா பையா. ஏ தம்பி, பசக்கால பூக்குது, கண்ணக்கால பூக்குதுன்னு
போ
உங்க நோனி அம்மா கிட்ட சொல்லிட்டு வாடா.
சொல்லிட்டு வாடா.
ஏம்மா ராணியம்மா, யாரோ 99 பேரு கேள்விமா கேப்புட்டியா வந்து
யார் அது? யார் அது? என்ன எல்லா வயதானவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆமா,
அப்படி வந்திருந்தா ராணியம்மா உள்ள இருக்கின்றாங்க, சீக்கிரம் வர சொன்னாங்கன்னு சொல்லுப்போம்.
நான் சொல்லிடுறேன். பாக்கியே
என்னடா என்னடா சொன்ன உங்க நோனி அம்மா?
அங்க அரண்மனைக்கு வர சொல்லிக்கிறாங்க உங்களை.
அப்படியா?
என் பின்னாடியே வாங்க. ஐயோ என்னையும் சேர்ந்து ஆடுது உங்களை.
சரி பாப்போம். ஓ ராணி அம்மா,
அம்மா பாட்டிமார்களா,
ராணி வந்தானோ அம்மா, ராணி வந்தானோ, ராணி வந்தானோ அம்மா, ராணி வந்தானோ,
ராணி வந்தாரா, ராணி வந்தாரா.
ராணி வந்தானோ அம்மா. அம்மா நோனி அம்மா, உங்க பாதத்துக்கு 99 தாய்மார்கள் அநாத பிள்ளைகள் உங்கள் பாதத்திற்கு அநேக கோடி வணக்கம்.
அம்மா ம் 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 அப்படியா? அம்மா எழுந்திருக்கம்மா, எழுந்திருக்கம்மா. என் பாக்கியா வதியாரே நீங்கள் பக்கத்தில் இருந்தாலே அந்த பாக்கியமும் வந்து சேரும். என் பாவமெல்லாம் பறந்தோறும் அந்த பாக்கியமும் வந்து சேரும். அம்மா, அனைவரும் ஐதாரம் மூதாட்டியாய் இருப்பதினால் என் பாதத்தில் விழுந்து பணிந்ததினால் என்றென்றைக்கும் குறையில்லாமல் நலமான வாழ்க்கையோடு இருந்து ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றேன்.
அம்மா நானே அம்மா,
அப்படியாகட்டும்.
நீ
உங்க நாங்க உலகத்துல குடும்பம் வீடியோ கம்மனா பிடிக்கிறானோ?
அம்மா வந்தது ஏது இந்த நாளில் எனக்கு நீங்கள் வகுத்துறை ஓது. நீங்கள் வந்தது ஏது இந்த நாளில் எனக்கு வகுத்துறை ஓது. எனக்கு வகுத்துறை ஓது. எந்த ஊரு, எந்த தேசம், என்ன காரணம், இங்க வந்த காரணம் என்ன உங்களுக்கு?
நாங்களும் அன்னாட காட்சி, எங்களுக்கு யாரும் கிடையாது.
அம்மா அம்மா கேட்டபடி எந்தனுக்கு வட்டமுட தர வேண்டும்.
கேட்டபடி எந்தனுக்கு வட்டமுட தர வேண்டும், வட்டமுட தர வேண்டும்.
அம்மா,
அம்மா நாங்க கேட்டபடி
ஏய்
இந்த வயசான காலத்துல நாங்க என்னமா கேட்க போறோம்?
ஏய், ஒன்றும் கேட்க போவது கிடையாது.
இந்த வயசான காலத்துல வகுத்துக்கு ரோக்கு.
வயிற்றுக்கு தண்ணியும் இது ஏதோ ஆடை ஆபரணம் ஏதோ கேட்பீங்க, அதுதானே.
ஆஹா அம்மா எங்களுக்கு மாங்கல்ய பிச்சை தாழ்வு
அதனால சின்ன
சத்தியம் வாங்கிக்க.
ராணி யாரே அம்மா ராணி யாரே, எந்த கையாலாலும் வந்திடுமே ராணி யாரே,
கையாலும் தந்திடுவார்.
இந்த கையாலாலும் தந்திடுவோம். அம்மா
அம்மா
அம்மா வயசான காலத்துல நாங்க அது இதுன்னு கேட்கல.
கேட்பது கிடையாது.
ஒரு சின்னதா ஒரு சத்தியம் ஒண்ணு பண்ணுமா பண்ணுமா.
சத்தியம் பண்ணுமா
அம்மா.
அந்த ஆகாயவாணி பூமா தேவி மேல சத்தியமா. பாட்டிமார்களா நீங்க எதை கேட்டாலும் நாங்க தர்றேன் அப்படின்னு சின்னதா ஒரு சத்தியத்தை மட்டும் கொடுறீப்பு.
உங்க கஷ்டத்துல பாக்குறமா
ஆமா சாமி, ஆமா.
அதுதானே அம்மா. இந்த ஆகாயவாணி அறிய இந்த பூமாதேவி சாட்சியாகவே எதை காட்டாலும் என் தமிழா இருக்க ஆதி நாராயண ஆணையாகவே எதை காட்டாலும் தடை என்று கூட இதுவே சத்தியம்.
ஆ ஆ ஆ சத்தியம்.
எழுந்துருங்க.
அம்மா மாங்காயில பிச்சை தரணும், அது ஒரு சத்தியத்தை கொடுத்துருமா.
ஏனென்றா எங்களுக்கு வயதான காலமாக இருந்தாலும்
ஆ ஆ
ஆமா
இத கணவனுக்கு முன்னதாக இறந்து சொர்க்கம் தேட வேண்டும், நன்மையான வாழ்க்கை பெற வேண்டும். பார்ப்பதெல்லாம் இழிவான வார்த்தைக்கு ஒரு காலம் ஆளாகக்கூடாது. அதெல்லாம் நாங்கள் இருக்கின்ற போது மாங்கல்யத்தோடு இருக்க வேண்டும். அதனால் மாங்கல்ய பிச்சை.
ஆமாமா
ஆமா சத்தியத்தை கொடுக்கலாமா?
நீங்கள் கேட்ட வண்ணமாகவே பூவோடும் பொட்டோடும் மாங்கல்ய குணத்தோடும் நலமாயிருந்து ஆசீர்வாதம் எழுந்திருக்கடி.
சத்தியம் கொடுங்க.
ஆமா நகப்பட்டு கொண்டாயோ அம்மா திருமண போறாயோ, அம்மா திருமண போறாயோ, அம்மா நகப்பட்டு கொண்டாயோ, தங்கா திருமண போறாயோ, அம்மா அகப்பட்டு கொண்டாயோ, அம்மா திருமண போறாயோ, அம்மா திருமண போறாயோ. அம்மா நாங்க கண்ணு கடவுளே, யாரு அவருன்னு தெரியாத என்னமா சத்தியம் கொடுக்குற?
அண்ணா அண்ணா கோவிந்தா, ஐயா ஏழு மாலை எம்பீரானே.
என்ன சமாச்சாரம்?
எங்காண்டவனே.